அமெரிக்காவில் முருகன் ஆலயம் பக்தி அனுபவம். தமிழர்களின் அடையாளமும் பக்தியின் நம்பிக்கையும் இறைவன் முருகன். இன்று நாம் அமெரிக்காவின் நடுப்பகுதியில் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு செல்லப் போகிறோம். இது வட அமெரிக்கா முருகன் கோவில். உங்களுக்காக இந்த பக்தி பயணம். கதை ஆரம்பம். முன்னொரு காலத்தில் வெகுநாட்கள் பிரிந்து வாழ்ந்த தமிழர்கள் தங்கள் பக்தியையும் கலாசாரத்தையும் எப்போதும் தங்கள் இதயத்தில் வைத்திருந்தனர். 1999-ஆம் ஆண்டு சில பக்தர்கள் அமெரிக்காவில் ஒரு அதிசய முயற்சியைத் தொடங்கினர் – முருகன் ஆலயத்தை அமைத்தல். இந்த ஆலயம் மெரிலாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இதன் கற்பகம் அருள்மிகு முருகப்பெருமான் அவரது வேலுடன் பிரகாசமாக விளங்குகிறார். கையில் வேல், முகத்தில் சாந்தம், அவர் தரிசனம் பல உயிர்களுக்கு நிம்மதியை தருகிறது. கோவில் கட்டமைப்பு மற்றும் பக்தி நிகழ்வுகள். இந்த ஆலயம் திருப்பதி, சிதம்பரம் போன்ற பாரம்பரிய கோவில்களை மையமாக கொண்டு கட்டப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகம் கொண்டாட்டம் மிக சிறப்பாக நடந்தது. பக்தர்கள் தங்கள் முயற்சியில் இறைவனின் அருளால் வெற்றி பெற்றார்கள். ஆலயத்தில் நடக்கும் பூஜைகள், பஜனைகள், நவகிரக ஹோமங்கள் – இதன் மூலம் பக்தர்களின் பிரார்த்தனைகள் நிறைவேறுகின்றன. இது அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு ஆன்மீக மையமாக விளங்குகிறது. திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள். ஆறுபடை வீடு திருவிழாக்கள், பங்குனி உத்திரம், கந்த சஷ்டி எல்லாமே மிக பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகின்றன. பக்தர்கள் வேல் அலங்காரத்தில் சிறப்பு அர்ச்சனை செய்ய வேண்டுமென ஆர்வமாக வருகிறார்கள். கந்த சஷ்டி கதை ஒரு தனி சிறப்பு. சூரபத்மனை வீழ்த்தி உலகத்திற்கு நிம்மதி கொண்டு வந்த பக்தன் முருகன் இங்கே பக்தர்களுக்கு வசியமாக திகழ்கிறார். முடிவுரை. அமெரிக்காவில் இருக்கும் இந்த ஆலயம் நம் கலாசாரத்தை உலகமறியச் செய்த ஒரு சிறந்த உதாரணம். இது அமெரிக்காவில் மட்டுமல்ல, உலகெங்கிலும் முருக பக்தர்களின் மனதிற்கு சேர்ந்து நிற்கிறது. நாம் எங்கு சென்றாலும் முருகனின் பக்தி நம் உள்ளத்தில் ஊறிப்போனது. எனவே பக்தியோடு வாழ்வோம், இறைவனை வணங்குவோம். முடிப்புரை. பக்தர்களுக்கு அழைப்பு சோகஸ்மெலி. நான் சொன்ன இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், இது போன்ற இன்னும் பல பக்தி கதைகளுக்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நமசிவாய வல்கா. முருகன் திருவடி சரணம்.